இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கீபோர்டு ஷார்ட்கட்டாக செலெக்ஷனில் உள்ள டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேலை பார்க்குற சீட்டில் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு மவுஸே தேவையில்லை. மவுஸே இல்லாமல் உங்கள் ஷிஃப்ட் அமைக்கிட்டு இங்கே பாருங்கள், ரைட் சைடில் போட்டிருக்குன்னா ஏரோ, அதை ப்ரெஸ் பண்ணினாவே இந்த மாதிரியாக நீங்கள் செலெக்ஷன் பண்ண முடியும் ஷிஃப்ட் அமைக்கிட்டு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் கீபோர்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணினா என்டர் த காலம், எல்லா காலமுமே ஃபுல்லாகவே செலெக்ஷன் ஆயிரும். டக்குன்னு உங்களுக்கு நீங்கள் வேலை பார்த்துக்கிறீங்களே ஒரு குறிப்பிட்ட காலம் எனக்கு செலெக்ஷன் பண்ணிக்கிறீங்க சார், டக்குன்னு கண்ட்ரோல் அமைக்கிட்டு ஸ்பேஸை பக்கத்தில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலெக்ஷன் ஆயிரும். அடுத்தடுத்து நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு காலம் பண்ணணும்னு வச்சுன்னா ஷிஃப்ட் அமைக்கிட்டு திரும்ப அந்த ஏரோ ரைட் லெஃப்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியாக செலெக்ஷன் ஆகும். ஓகேங்களா? ஷிஃப்ட் ப்ளஸ் ஸ்பேஸ் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு என்டையர் ரோ செலெக்ஷன் ஆகும். உங்கள் கீபோர்ட்லேருந்து ஷிஃப்ட் அமைக்கிட்டு அந்த ஸ்பேஸ் பட்டன் அமுக்குன்னா பாருங்கள் ஆகுதா, எந்த செல்லில் இருந்தாலும். ஸோ இந்த மாதிரியாக பண்ணலாம். ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்பேஸ் பட்டனு திரும்ப நீங்கள் ஏரோ நீங்கள் மேலே இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செலெக்ஷன் பண்ண முடியும். அடுத்ததாக பாருங்கள், இப்போ இந்த பாருங்கள் செலெக்ஷன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்கு இருக்கு பாருங்க. இது வந்து இந்த செல்லுக்குள்ளே அடங்கல் எனக்கு இந்த ஃபுல் வேர்டு எனக்கு செல்லுக்குள்ளே அடங்கணும்னா ரொம்ப சிம்பிளாக அந்த இடத்துல போய் நம்ம டபுள் கிளிக் பண்ணாலே ஆகும். ஓகேங்களா? இது ஷார்ட்கட்டும் இருக்குது. உங்கள் கீபோர்ட்லேருந்து அல்ட்டை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஹெச் ஓ ஐ பார்த்தீங்களா ஆயிடுச்சுங்களா? நீங்கள் அல்ட்டை ஹோல்ட் பண்ணிட்டே இருந்துட்டு ஹெச் ஓ ஐ, ஹச்சுங்கிறது ஹோம் மெனு. ஓகேங்களா? ஸோ இது இது ஷார்ட்கட்டும் பண்ணலாம். அப்படி இல்லையா நான் சொன்ன மாதிரியே ஜஸ்ட் இந்த இடத்துல நீங்கள் டபுள் கிளிக் பண்ணாலும் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து எனக்கு வந்து லைன் பிரேக் பண்ணணும். இப்போ இந்த செலெக்ஷன், அதுக்கு கீழே டிப்ஸு, அதுக்கு கீழே அண்டு, அதுக்கு கீழே ட்ரிக்ஸு, இந்த ஒரு செல்லுக்குள்ளேயே எனக்கு கீழே கீழே வேணும். உங்கள் கீபோர்ட்லேருந்து எஃப் டூங்கிற ப்ரெஸ் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்க. எஃப் டூ ப்ரெஸ் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணுற ஆப்ஷன் வந்துடும். ஓகேங்களா? மவுஸில் போய் இப்படி போய் டபுள் கிளிக் பண்ணணும் இப்படிலாம் அவசியம் இல்லை. ஸோ எந்த இடத்துல செல் இருக்கோ நீங்கள் எஃப் டூ ப்ரெஸ் பண்ணிங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு எந்த இடத்துல உங்களுக்கு லைன் பிரேக் வேணுமோ அந்த இடம் போய்க்குங்க. இப்போ செலெக்ஷனில் எனக்கு வேணுமா, அப்போ அந்த இடத்துல அல்ட்டை பிடிச்சிட்டு என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கீழே வந்துருச்சு பாருங்க. ஓகேங்களா? அடுத்து டிப்ஸுக்கு கீழே எனக்கு லைன் பிரேக் வேணுமா, அல்ட்டை திரும்ப திரும்ப என்டர், அல்ட்டை ப்ரெஸ் பண்ணி ஹோல்டில் வச்சுக்கிட்டு என்டர். இப்போ அண்டுக்கு கீழேயும் கொண்டாடணுமா, அல்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு என்டர். இப்போ திரும்ப என்டர் கொடுத்தோன்னா அதை பாருங்கள். ஸோ இந்த இதுக்குள்ளே வந்துருச்சு பாருங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு இந்த இது ஃபிட்டாக இல்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் திரும்ப டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த இதில் ஃபிட்டாக இருக்கும். அப்படின்னா இப்போ ஜஸ்ட் நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னாவே உங்களுக்கு பாருங்கள் அந்த செல்லுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
உங்களுக்கு தெரியுங்களா இப்போ? ஸோ இந்த செலெக்ஷன் டிப்ஸு அண்டு ட்ரிக்ஸ்ன்னு சொல்லி ஒரு அந்த பெருசாக லைனாக இருந்தது. அந்த ஒரு செல்லுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் பாருங்கள், இதை இந்த டிசைனில் நீங்கள் இப்படி சென்டரில் கொண்டாடுறது, இந்த அலைன்மெண்ட்ஸு நீங்கள் எப்படி வேணாலும் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் மாற்றிக்கலாம். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண விட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுங்க. அப்பொழுது நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம்.